அன்பின் புரிதல்கள் இதயம் உள்ளவரை இனிதாய்த் தொடர காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அன்பே ஆள்கிறது இதயத்தின் சிவப்பறையை அன்பே அகிம்சையால் ஆள்கிறது. அன்பின் பரிமாணம் காதல் என்றானால் இதயத்தில் தெய்வம் ஆகிறது. ஆறறிவின் செயலனைத்தும் காதலின் காலடியில் சரணம் ஆகிறது. ஆதாம் ஏவாளின் காலடிச் சுவடுகளில் காதல் பயணம் போகிறது. முதலாய்த் துவங்கியவர்கள் தெய்வீகம் என்பதில் முதலாகவே இருக்கிறார்கள். பேறுகால வலியைச் சுமந்தவளாய் பெண்ணும், காலமெல்லாம் அவளைச் சுமப்பவனாய் ஆணும், படைத்தவனின் சாபம் பலியாய்த் தொடர்ந்தாலும் தொடர்கிறார்கள் காதலுடன். படைத்தவனின் சாபம் பலியாய்த் தொடர்ந்தாலும் தொடர்கிறார்கள் காதலுடன். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.